ஆஸ் பார்ட் அப்படின்ற ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணியிருப்போம். அந்த படத்தோட டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக். அவர் எடுத்த முதல் படம் திட்டம் இரண்டு. அந்த படத்தை நான் இன்னும் பார்த்தது இல்லை. அவர் எடுத்த அடுத்தடுத்து அந்த ரெண்டு படமுமே சூப்பராக இருக்கும். சரி, திட்டம் இரண்டு இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். நீங்க வித்தியாசமான கிரைம் த்ரில்லர் மூவியை பார்க்கணும்னு இருக்கீங்களா? நீங்க இன்னும் இந்த படம் பார்க்கலைன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது, திட்டம் இரண்டு. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்காங்க. இவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டை சில மர்ம நபர்கள் கொல்றாங்க. இந்த கேஸை இவங்க எடுக்கிறாங்க. இந்த கேஸில் வர பிரச்சனைகள்லாம் என்ன, இந்த கேஸோட முடிவு என்னன்றத இந்த படத்தோட மொத்த கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து இதுதான் நடக்க போகுதுன்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது.
யாருக்குமே யாரை பற்றியுமே முழுசாக தெரியறதே இல்லை.
அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்க்ரீன் பிளேவை கொண்டு போயிருப்பாங்க. இந்த படத்தில் எந்த ஒரு இடத்துலையுமே லேக் இருக்காது. எடிட்டிங்கில் இந்த படத்தை கிறிஸ்பாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்டிங் ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்புறம் மெயின் கேரக்டர் பண்ணவர் இந்த படத்தில் நடித்த சின்ன சின்ன கேரக்டர் எல்லாமே நீட்டாக நடித்து கொடுத்துருக்காங்க. ஒரு வித்தியாசமான கதை. இந்த படத்தில் இருந்த ட்விஸ்ட்டை கிளைமேக்ஸில் அழகாக ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி போலீஸ் இந்த கேஸ் எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விசாரிக்கிற சீனெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட பேக்ரவுண்டு ஸ்கோர், சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்குன்னே சொல்லலாம். சொல்றாங்க. ஒரு டிஃப்ரெண்டான கதை, இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளே,
ரெண்டு கொலையும் ஒரே ஆள் தான் பண்ணியிருக்காங்க.
சூப்பரான மியூசிக், சவுண்ட் எஃபெக்ட் என ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம் தான் இரண்டு திட்டம். நீங்கள் இன்னும் இந்த படம் பார்க்கலைன்னா டைம் இருந்தால் பாருங்கள், டைம் போகிறதே தெரியாது.